அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த உலகத்திலே நாமெல்லாம் வாழ்கின்றோம். நமக்கு என்ன வேண்டும் இந்த உலகத்தில் என்று கேட்டால், ஏழ்மை இல்லாத, கடன் இல்லாத, கவலை இல்லாத ஒரு வாழ்வைத்தான் எல்லோருமே சொல்லுவார்கள். அல்லாஹ் கூறுகின்றான், நான் உங்களுக்கு இதையெல்லாம் தருகிறேன், இந்த செயலை செய்து விடுங்கள் என்று. இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள். திர்மிதியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஒரு ஹதீஸ், ஹசன் தரத்திலே அமைந்த ஒரு நபிமொழி. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ் கூறியதாக, ஆதமின் மகனே, என்னை வணங்குவதில் ஈடுபடு, உன் நெஞ்சில் போதுமெனும் அளவுக்கு தேவையற்ற நிலையை நான் ஏற்படுத்துவேன், உன்னுடைய ஏழ்மையை தடுப்பேன். அப்படி வணங்கவில்லையாயின் விரும்பியதை செய், உன் இருக்கையிலும் கஷ்டத்தை நிரப்புவேன், உனது ஏழ்மையை தடுக்க மாட்டேன் என்று அல்லாஹ் கூறியதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள். நம்முடைய வாழ்வில் ஏழ்மை, நம்முடைய வாழ்வில் கவலை இருந்தால் வணக்கத்திலே நாம் எங்கோ ஒரு தவறு செய்து கொண்டிருக்கின்றோம். அல்லாஹ்வை அந்த ஈமானோடு வணங்கக்கூடிய மக்களாக குர்ஆனிலே அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அவனை எப்படி வணங்கச் சொன்னானோ அதுபோன்ற வணக்க வழிபாட்டிலே இறை தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி அல்லாஹ்வை நெருங்கக்கூடிய வழிமுறையை கற்றுக் கொடுத்தார்களோ அந்த வழிமுறையை பின்பற்றுங்கள். உங்கள் வாழ்வில் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் உங்களுடைய கஷ்டத்தை போக்குவான், உங்களுடைய ஏழ்மையை போக்குவான். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் உங்கள் நெஞ்சில் போதும் என்ற அளவுக்கு நீங்கள் நினைக்கக்கூடிய அளவிற்கு உங்களுக்கு செல்வத்தை தருவான் என்பதை இந்த ஹதீஸில் இருந்து நாம் புரிந்து கொள்ளலாம்.